Tan Sri Datuk Seri doctor S A Vigneswaran கிண்ண தேசிய சிலம்பப் போட்டி கெடா லூனாஸில் நடைபெறும் என்று எம்ஐஇடி மற்றும் மஇகா தேசிய விளையாட்டுத்துறை தலைவர் எட்ரோ டேவிட் கூறினார். இன்று இங்கு Kuala Lumpur three brown boys event ஹவுஸில் நடைபெற்ற ஊடகவியலாளருடனான செய்தியாளர் கூட்டத்திற்கு தலைமையேற்று பேசிய அவர், எம்ஐஇடி மற்றும் மஇகா தேசிய விளையாட்டுத்துறை மற்றும் மலேசிய தேசிய சிலம்பக் கழகம் இணை ஏற்பாட்டில் முதல் முறையாக இப்போட்டி நடைபெறுகிறது என என்று குறிப்பிட்டார். இப்போட்டி தொடர் போட்டியாக ஒவ்வொரு ஆண்டும் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது என்றும், இதன் வழி சிலம்ப போட்டியில் நம் இந்திய இளைஞர்கள் ஆர்வம் காட்ட ஒரு தூண்டுகோலாகவும் விளையாட்டுத் துறையில் அவர்களின் ஈடுபாடும் அதிகரிக்க ஒரு வாய்ப்பாக அமையும் என என்று நம்பிக்கை தெரிவித்தார்.
மற்றும் இன்னும் நிறைய இளைஞர்கள், ரொம்ப பேர் சொல்கிறாங்க இளைஞர்கள் சிலம்பத்தில் எங்களுக்கு வாய்ப்பு இல்லை, எங்களுக்கு ஃப்யூச்சர் இல்லைன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, எங்களுக்கு சிலம்ப சுக்மாலையும் சிலம்பத்தை எடுத்திருக்காங்க. இன்னும் மேலும் மேலும் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது சிலம்பத்தில். ஸோ இன்னும் நிறைய இளைஞர்கள் இந்த சிலம்பத்தில் சேரணும்னு சொல்லி தான் இன்றைக்கு இங்கே தேசிய இளைஞர் பகுதி தலைவர் அருண் கிருஷ்ணனும் நம்ம கூட இங்கே இணைந்திருக்காங்க. ஒன்றும் அவங்க மூலியமாக அவங்களோட இளைஞர் பகுதி மூலியமாக இன்னும் நிறைய இளைஞர்களுக்கு இது போய் சேரணும், நிறைய இளைஞர்களோட பங்களிப்பு இந்த சிலம்பத்துக்கு வரணும். மற்றும் வெளியே இருக்கிறவங்க அனைவரும் வந்து முடிஞ்சால் சிலம்பத்துக்கு வந்து உங்கள் பிள்ளைங்களை அனுப்புங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சோஷியல் ப்ராப்ளம் வந்து நிறையா நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இந்த சிலம்பத்தில் பங்கெடுக்கிற இளைஞர்கள் வந்து ரொம்ப டிசிப்ளினாக இருக்காங்க. அவங்களுக்கு சரியான முறையில் இதெல்லாம் கற்றுக் கொடுத்து எப்படி ஒரு டிசிப்ளின், அப்புறம் வந்து அவங்களோட செல்ஃப் மோட்டிவேஷன்லாம் வந்து ரொம்ப பக்காவாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி இளைஞர்களை உண்டாக்கணும்னா அதில் சிலம்பம் வந்து ஒரு முக்கிய பங்களிப்பு இருக்கும்னு சொல்லி இங்கே கேட்டுக்கொள்கிறேன்.
முன்னதாக பேசிய மலேசிய தேசிய சிலம்பக் கழக தேசிய தலைவர் டாக்டர் சுரேஷ், இப்போட்டி எதிர்வரும் செப்டம்பர் பதிமூன்று தொடங்கி பதினைந்தாம் தேதி வரை கெடா லூனாஸ் பாயா பசார் ஸ்ரீ கருமாரியம்மன் ஆலய மண்டபத்தில் நடைபெறும் என தெரிவித்தார். தேசிய அளவில் நடைபெறும் இப்போட்டியில் சபா, கிளந்தான் ஆகிய இரு மாநிலங்களை தவிர்த்து பன்னிரண்டு மாநிலங்களை பிரதிநிதித்து சுமார் முன்னூறு போட்டியாளர்கள் மொத்தம் முப்பது பிரிவுகளை கொண்ட சிலம்ப போட்டியில் பங்கேற்க உள்ளனர் என அவர் குறிப்பிட்டார். இப்போட்டிக்கான சுழற்கிண்ண பெயருக்கும் போட்டிக்கான முழு ஆதரவையும் வழங்க சம்மதம் தெரிவித்த மஇகா தேசிய தலைவர் தான்ஸ்ரீ எஸ் ஏ விக்னேஸ்வரன் மற்றும் அதற்கான ஏற்பாடுகளை செய்து கொடுத்த என்ட்ரூ டேவிட் ஆகியோருக்கு மலேசிய தேசிய சிலம்பக் கழகம் நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் சுரேஷ் குறிப்பிட்டார்.
ஸோ அந்த போட்டிக்கு வந்துட்டு ஒன்றா இணைந்து கொலபரேட் பண்ணி அஹ், செய்ய அஹ், முன் வந்த Tan Sri Datuk Seri doctor S A Vigneswaran அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றி. இதை அவரிடம் எடுத்து சென்று இதை பற்றி விளக்கி இதனால் என்ன நன்மை நம்மளுக்கு வரும் என்று எடுத்துகிட்டு போய் விளக்கி சொன்ன நமது விளையாட்டு பிரிவு தலைவர் திரு ஹென்றி டேவிட் அவர்களும் மிக்க நன்றி. இது வந்து ஒரு பெரிய மைல்ஸ்டோன் சொல்லலாம். ஏன்னு சொன்னாக்கா ஒரு இந்த தாய் கட்சியின் இன்வால்வ்மெண்ட் அதாவது சிலம்பத்தில்னு சொன்னாக்கா இதுதான் முதல் முறை இந்த மாதிரி இந்த ஒரு நன்கொடையை வழங்கி ஆதரவு கொடுத்து சிலம்ப போட்டியை நடத்த சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இந்த தொடக்க விழாவுக்கு ஓப்பனிங் செரமோனிக்கு வந்துட்டு தான்ஸ்ரீ அவர்களே வந்து அதை நடத்தி கொடுக்கறதாக சொல்லியிருக்கிறாரு.
இப்போட்டியில் பங்கேற்கும் போட்டியாளர்களுக்கான தங்கும் வசதிகள் உட்பட அவர்களுக்கான உணவுகள் அனைத்தும் ஏற்பாட்டுக் குழு ஏற்பாடு செய்துள்ளதையும் ஆண்ட்ரூ டேவிட் குறிப்பிட்டார். இப்போட்டியை மஇகா தேசிய தலைவர் தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன் அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைக்க உள்ளார் என்றும் அவர் தெரிவித்தார். இப்போட்டி மிகவும் சிறப்பாக நடைபெறுவதற்கு மஇகா தேசிய இளைஞர் பிரிவு முழு ஒத்துழைப்பை ஏற்பாட்டு குழுவினருக்கு வழங்கும் என்று அக்கூட்டத்தில் பேசிய அதன் தேசிய இளைஞர் தலைவர் ஹரி கிருஷ்ணன் கூறினார்.
அந்த நாடு தலை அலுவலர் வந்து எல்லா சிலம்ப குழுவினர் வந்து அங்கே வந்து ஒன்றா இருந்து இந்த போட்டிக்கு ஈடு ஈடு கொடுப்பாங்க. ஸோ இது வந்து நம்ம கலை கலாச்சாரம் மட்டும் இல்லை, நம்ம அடையாளத்தை வந்து ஆண்டுதோறும் வந்து அது பாதுகாக்க செய்கிற வந்து இந்த இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் திருப்பி. ஸோ இதுக்கு வந்து மஇகா இளைஞர் பிரிவு வந்து கண்டிப்பாக நம்ம உறுதுணையாக இருப்போம்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தயார்படுத்தி கொடுக்கறதுல இந்த சிலம்பம் மலேசியா வந்து முழு பங்களிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய இளைஞர்களை வந்து தரமான இளைஞர்களை கொண்டு வரணும்னா அதில் சிலம்பம் வந்து ஒரு முக்கியமான, அது விளையாட்டு ஒண்டி இல்லை, ஒரு நல்ல இளைஞர்களை கொண்டு வர்றதுக்கும் அது வந்து ஒரு ஒரு அவங்களோட முழு ஒரு பங்களிப்பு இருக்குது இதில். ஸோ இன்னும் நிறைய இளைஞர்களை எப்படி இந்த சிலம்ப போட்டி கொண்டு வரணும் மற்றும் சிலம்ப போட்டி இது வந்து தேசிய லெவலில் இல்லாமல் இங்கே இன்டர்நேஷ்னல் லெவலில் வர்றதுக்கும் திட்டங்கள் வச்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அது ரொம்ப வரவேற்கின்ற ஒரு விஷயம். ஸோ மேலும் மேலும் நிறைய இளைஞர்கள்.
நாடுகள் இருந்தாலே நம்ம வந்து போயிடலாம். ஆனால் சொன்ன நான்கு ஐந்து நாடுகளில் தாய்லாந்து கொஞ்சம் சொல்ல கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் நம்ம மெயின்டைன் பண்ணுறதுக்கு. அதர்வைஸ் வந்து மியான்மார் அந்த மாதிரி இடத்துல சிலம்பம் கற்றுக்கிட்டு இருக்காங்க, வெவ்வேறு பேரில் கற்றுக்கிட்டு இருக்காங்க. அவங்களாம் ஒன்று சேர்த்து கூட்டிகிட்டு போகிறது தான் எங்களோட முயற்சி நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். முதல் இன்டர்நேஷ்னல் ஃபெடரேஷனை ஸ்ட்ரெங்தன் பண்ணிட்டு தான் இதை செய்யணும்னு.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.